அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லா. நம்ம இந்த ரமலானில் இறுதிப்பத்து நாட்களில் இருக்கிறோம். இந்த புனித ரமலானின் இறுதிப்பத்து நாட்களில் அதிகமான நன்மைகளை அடைந்து கொள்ள மிக இலேசான முறை ஒன்றை மக்கா இமாம் ஷேக் மாஹிர் அவர்கள் கூறுகிறார்கள். இறுதிப்பத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு தீனார் குறிப்பிட்ட சிறு தொகை பணம் தர்மம் செய்து வந்தால் இதில் ஒரு நாள் கொடுத்த தர்மம் நிச்சயமாக லைலத்துல் கத்ர் இரவில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போது அது ஒவ்வொரு நாளும் 84 வருடங்கள் தொடர்ந்து தர்மம் செய்த நன்மைகளை அள்ளித் தந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். இதேபோல் ஒவ்வொரு இரவும் நள்ளிரவுக்கு பின் கியாமுல் லைல் 2 ரக்காத்துக்கள் தொழுது வந்தால் லைலத்துல் கத்ர் இரவில் தொழுதது 84 வருடங்களாக தொடர்ந்து தினமும் தொழுது வந்த நன்மை கிடைக்கும். மேலும் இதேபோல் ஒவ்வொரு இரவும் சூரத்துல் இஹ்லாஸை 3 முறை ஓதி வந்தால் லைலத்துல் கத்ர் இரவில் ஓதியது 84 வருடங்களாக தொடர்ந்து தினமும் முழு குர்ஆனையும் ஓதி வந்த நன்மையை தரும். சுப்ஹானல்லாஹ். மேலும் இந்த கண்ணியமிக்க நாள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். நிச்சயமாக நாம் அதை லைலத்துல் கத்ரில் இறக்கினோம். மேலும் லைலத்துல் கத்ர் என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க நாள் 1000 மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் தம் இறைவனின் கட்டளையின்படி சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இந்த லைலத்துல் கத்ர் நாள் எப்போது, அதில் நம்முடைய வணக்க வழிபாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டிய வழியில் ஆய்வு செய்வோம். லைலத்துல் கத்ர் நாள் ரமதான் மாதத்தின் 27ஆம் நாளில்தான் என இஸ்லாத்தில் பெரும்பான்மையான மக்கள் விளங்கி வைத்துள்ளனர். இஸ்லாமிய மார்க்கத்தை ஓர் சடங்கு மார்க்கமாக கருதிய பலர் ரமதான் மாதத்தின் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில், அதாவது வெள்ளி, திங்கள் மற்றும் 27ஆம் இரவு ஆகிய நாட்களில் பள்ளிகளில் நிரம்பி வழிவர். குறிப்பாக 27ஆம் இரவில் மாத்திரம் அதுவரை கண்டிராத கூட்டம் பள்ளியில் அலைமோதும். அன்றைய இரவில் பள்ளிகள் அலங்கரிக்கப்படும், பண்டங்கள் பழங்கள் குவியும். பள்ளியில் தங்கியிருத்தல். அல்லாஹுவின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்தின் கடைசி 10 நாட்களிலும் பள்ளியில் தங்கியிருந்து லைலத்துல் கத்ர் நாளை அடைவதற்காக இர்திகாஃப் இருப்பதோடு அந்த நாட்களில் மற்ற நாட்களை விட அதிகமான அளவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் நாளை பற்றி ஏதேனும் கூறியதை நீங்கள் கேட்டீர்களா?
என்று அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கவர், ஆம், நாங்கள் ரமலானின் நடுப்பத்து நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இஅ்திகாஃப் இருந்தோம். நாங்கள் 20ஆம் நாள் சுபஹ் நேரத்தில் வெளியேறினோம். 20ஆம் நாள் சுபஹ் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அவ்வுரையில் கத்ருடைய நாள் லைலத்துல் கத்ர் எனக்கு அறிவிக்கப்பட்டது. அதை நான் மறந்துவிட்டேன். எனவே அந்த நாளை கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படை நாட்களில் தேடுங்கள். அந்த நாளில் ஈரமான களிமண்ணில் நான் சஜிதா செய்வது போல் கண்டேன். எனவே யார் அல்லாஹுவின் தூதருடன் இஅ்திகாஃப் இருந்தீர்களோ அவர் மீண்டும் திரும்பட்டும் என கூறினார்கள். மக்கள் மஸ்ஜிதிற்கு மீண்டும் திரும்பினார்கள். திரும்பிய போது வானத்தில் சிறு மேகத்தை கூட நாங்கள் காணவில்லை. திடீரென மேகம் வந்து மழை பொழிந்தது. தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரமான களிமண்ணில் சஜிதா செய்தார்கள். அவர்களின் நெற்றியிலும் மூக்கின் மீதும் களிமண்ணை கண்டேன் என்று விடையளித்தார். நூல் புகாரி 2036. ரமலானின் கடைசி 10 நாட்களில் நுழைந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தயார் செய்து கொள்வார்கள். அந்த நாளை உயிர்ப்பிப்பார்கள். அந்நாட்களில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட தம் குடும்பத்தினரை எழுப்பி விடுவார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நூல்கள் புகாரி 2024, முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறை இவ்வாறு இருக்க, நம் மக்களில் பலர் 27ஆம் இரவில் மட்டுமே ஏனோ தானோ என்று பள்ளிக்கு வருவதும் மற்றுமுள்ள நாட்களிலும் இறை மன்னிப்பை தேடுவதை விட்டுவிட்டு வீட்டில் தூங்கி கழிப்பதும் சரியானதா? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த இஅ்திகாஃப் இன்று நம் மக்களின் நடைமுறையில் இல்லை. இதற்கு காரணம் ஏனெனில், இஅ்திகாஃப் இருக்கும்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இறை நினைவுடன் தங்கியிருந்த முறை மக்களுக்கு சரியாக எடுத்துக்காட்டப்படாததுமே ஆகும். லைலத்துல் கத்ர் எந்த நாள்? தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக, நிச்சயமாக அதனை பாக்கியமுள்ள நாளிலே இறக்கினோம். நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்து கொண்டே இருக்கின்றோம். அதில் முக்கியமான ஒவ்வொரு விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. லைலத்துல் கத்ரை அறிவிப்பதற்காக நான் வெளியில் வந்தேன். அப்போது 2 மனிதர்கள் வழக்காடி கொண்டிருந்தார்கள். அவ்விருவருடன் ஷைத்தான் இருந்தான். எனவே நான் அதை மறந்துவிட்டேன். எனவே அதை கடைசி 10 நாட்களில் தேடுங்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் முஸ்லிம், அஹ்மத், புகாரி 2023. லைலத்துல் கத்ர் நாளை ரமதானின் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படையான நாட்களில் நீங்கள் தேடுங்கள்.
அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நூல் புகாரி 2017. லைலத்துல் கத்ர் நாட்களின் சிறப்புகள். யார் லைலத்துல் கத்ர் நாளில் நம்பிக்கையோடும் அல்லாஹுவிடம் கூலியை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் புகாரி 2008, முஸ்லிம். லைலத்துல் கத்ர் நாளில் சொல்ல வேண்டிய பிரார்த்தனை. அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ர் எந்த நாள் என்று நான் அறிய நேர்ந்தால் அந்த நாளில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டதற்கு, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு என்று கற்றுக் கொடுத்தார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆதாரம் அஹ்மத், இப்னு மாஜா, திர்மிதி. லைலத்துல் கத்ர் நாளிலும் ரமலானின் கடைசி பத்திலும் அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுமதித்தவைகளை நடைமுறைப்படுத்துவோம், அனுமதிக்காதவைகளை தவிர்ந்து நடப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தந்த வழியில் நம் வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வோம். மேலும் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமான ரமலானில் அதிகளவு அல் குர்ஆனை ஓதுங்கள் மற்றும் அதனை விளங்கி நடைமுறைப்படுத்துங்கள். இபாதத்களில் அதிகளவு கவனம் செலுத்துங்கள். மற்றும் ரமலான் பிறை மூன்றாம் பத்தில் அதிகம் ஓத வேண்டிய துஆ, அல்லாஹும்ம அஅதிகினி மினன்னாரி வ அத்ஹில்னில் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வே, ஆலத்தார்களின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சுவர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.